Tamil சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ தான் நம்ம thala ajith. Thala Ajith தன்னோட மாசான நடிப்பால தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலக அளவுல ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே தனக்கு பின்னாடி வச்சிருக்காரு. இவருக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் ரசிகர்கள் மன்றம் இல்லாட்டி அப்படின்னாலும் இவருக்குன்னு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் கூட்டத்தை இவரோட படங்கள் வெளிவரும் போது நம்ம அதை பார்க்க முடியும். இந்த அளவுக்கு இவருக்குன்னு இவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தல அஜித்தோட உண்மை, நேர்மை, உழைப்பு, இது மூணும் தான் இவரை இந்த அளவுக்கு ஒரு உச்சியில கொண்டு போய் சேர் போட்டு உட்கார வச்சிருக்கு. தல அஜித்னாவே சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. சாதாரண ஆட்களை தாண்டி பல சினிமா பிரபலங்களும் தல அஜித்துக்கு தீவிர ரசிகர்களா இருக்காங்க. இதை பத்தி பல தமிழ் நடிகர்களும் நடிகைகளும் வெளிப்படையாவே மேடைகள்ல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தல அஜித்தை பத்தி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்க. இப்படி தல அஜித்தை பத்தி ஒரு பிரபலமான நடிகர் யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு தான் thala ajith நடிப்புல சிவா இயக்கத்துல டி இமான் அவர்கள் இசையில ரொம்ப பிரம்மாண்டமா திரைக்கு வந்த படம் தான் விஸ்வாசம். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தான் தயாரிச்சாங்க. இந்த விஸ்வாசம் படம் ஒட்டுமொத்த ஆடியன்ஸையும் கவர்ந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. இது மட்டும் இல்லாம தல அஜித்தோட எல்லா படங்களை விடையும் இந்த விஸ்வாசம் படம் தான் அதிக வசூலை செஞ்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சது. இந்த விஸ்வாச படத்தை தொடர்ந்து thala ajith தீரன் அதிகாரம் ஒன்று, சதுரங்க வேட்டை போன்ற வெற்றி படங்களை கொடுத்த ஹெச் வினோத் டைரக்ஷன்ல nerkonda parvai அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை மறைந்த ஸ்ரீதேவியோட கணவரான போனி கபூர் தான் தயாரிக்கிறாரு. மேலும் இந்த படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளிவர போறதா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே வேகமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஒரு பிரபலமான முன்னணி நடிகர் தான் டெல்லி கணேஷ். இவரும் இந்த nerkonda parvai அப்படிங்கிற படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. நடிகர் டெல்லி கணேஷ் தல அஜித்தை பத்தி யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துக்கு முன்னாடி thala ajith கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனா அந்த படங்கள்ல எல்லாம் இவர்கிட்ட நெருக்கமா பேசுறதுக்கு கூட எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஆனா இந்த படம் மூலியமா thala ajith கூட எனக்கு நெருக்கமா பேச நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. ஷூட்டிங் ஸ்பாட்ல பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்ல இருந்து வேலை பார்க்குற சின்ன ஆட்கள் வரையும் எல்லாத்தையும் சரிசமமா பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மரியாதையும் கொடுப்பாரு. தல அஜித்துக்கு லக்ஸரியான கேரவேன் கொடுத்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு வெளியே ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து எல்லார்கிட்டையும் ரொம்பவே ஜாலியா பேசுவாரு. என்னை பொறுத்த வரைக்கும் thala ajith வந்து ஒரு நடிகரே கிடையாது, அதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எளிமையும் அடக்கமும் தான் நம்மளை பத்தி பேசுவோம் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க ஒரு மாமனிதர் தான் thala ajith அப்படின்னு தல அஜித்தை பத்தி டெல்லி கணேஷ் ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இதனாலதான் அவருக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. டெல்லி கணேஷ் சொன்னதை பத்தினா உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.